Hi hello friends, today நம்ம இந்த எம்ப்ராய்டிங் sarees collection தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ சாம்பிள் கலர்ஸ் தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓனாக உற்பத்தி பண்ணி உற்பத்தி விலைக்கே நம்ம கொடுத்துட்ருக்குறோம். சிங்கிள் சாரீனா கூட ஆல் ஓவர் இந்தியா நம்ம டெலிவரி கொடுத்துட்ருக்குறோம். இது எல்லாமே நம்ம வியூ பார்க்க போகிறோம். அதோட ஸ்பெஷல் பொங்கல் ஆஃபரோடு நம்ம வந்திருக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த கலெக்ஷன் எல்லாமே ஓப்பன் வியூ பார்க்கலாம். சவுண்டு தான் பார்த்துட்டோம். ம் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மெஜந்தா கலர் சாரீ தான் பார்க்க போகிறோம். ராணி பிங்க் கலர் சாரீ. இதில் பார்த்தீங்கன்னா ராணி பிங்க்கு மெஜந்தா அந்த மாதிரி மல்டி ஒர்க்கில் ரெடி பண்ணியிருக்கோம். முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்ட் ஒர்க்கில் உங்களுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா முந்தி எவ்வளோ கிராண்டாக எம்ப்ராய்டிங் போட்டு உங்களுக்கு வந்துடும். இது வந்து saree saree full and full design ஒர்க்கோட embroidering ஒர்க்கோட ready பண்ணியிருக்கிறோம். காப்பர் ஜெரியில் பார்டர் ஒர்க் வந்துடும். இதோட ரெகுலர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணிட்டு இருந்தோம். லைவ் ஆஃபராக பார்த்தீங்கன்னா வீடியோ வீடியோ ஆஃபராக பார்த்தீங்கன்னா இந்த சேலையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தாங்க வருது. ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துருக்குறோம். இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணுறாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச சேரீ புக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. நம்ம வீடியோ லென்த்தாக வேண்டாம், டக்குன்னு பார்த்தோம்னா இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா முந்தி yellow colour, blouse contrast blouse, plain blouse. இது வந்து சாரீ சாரீ ஃபுல்லாகவே இந்த டிசைன் ஒர்க் போட்டு உங்களுக்கு வந்துடும் பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது இந்த சாரீ. மாங்காய் எம்ப்ராய்டிங் டிசைன் போட்டு குட்டி குட்டியாக பூ டிசைன் ஒர்க் போட்டு எவ்வளோ கிராண்டாக ரெடி பண்ணியிருக்கிறேன் பாருங்க. ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தாங்க. இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணுறாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச சாரீ புக் பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஆலிவ் க்ரீன் கலர் சாரீ. இந்த சாரீ எல்லாமே எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சாரீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரியும் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்டுரும். தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவில் நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, சிங்கிள் பீஸ்னால் கூட நம்மக்கிட்ட டெலிவரி இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு ஒரு சாரீ தேவைப்பட்டால் கூட பொங்கலுக்கு வியர் பண்ணிக்காங்க. இது பாருங்கள் முந்தி ப்ளவுஸு. இந்த எம்ப்ராய்டிங் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன் ஒர்க்கில் கொடுத்துருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு சாம்பிள் கலர்ஸ் தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் உங்களுக்கு கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வேணுன்னா நீங்கள் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த சேலை எல்லாமே. ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச சாரீ புக் பண்ணி எடுத்துக்கோங்க. நாம் இப்போ காட்டிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சாம்பிள் தான். இன்னைக்கு கலெக்ஷன் தான் இந்த எம்ப்ராய்டிங் கலெக்ஷன். நம்மக்கிட்ட டூ ஃபிஃப்டிலேருந்து சாரீஸ் கலெக்ஷன் வச்சுருக்கிறோம். ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்க்கே கொடுத்துருக்குறோம். முந்தி அண்டு ப்ளவுஸு.
கான்ட்ராஸ்டாக வந்துடும். பாருங்கள், முந்தி எவ்வளோ அழகாக உங்களுக்கு கொடுத்துருக்குறான்னு. இது உடல் பார்த்துடலாம். உடல் ஃபுல்லாகவே இந்த டிசைன்ஸ் போட்டு உங்களுக்கு வந்துடும். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளை sarees all collection available, own manufacturing தாங்க. அதனால நம்மக்கிட்ட ரேட்டும் ரீசனபிளாக இருக்கும், குவாலிட்டியும் பெஸ்ட்டாக இருக்கும். இன்னும் நீங்கள் பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறோன்னா இதுலேருந்தே நம்மளால் முடிஞ்சது டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம். இந்த வீடியோ பார்க்குறீங்க, இந்த ஆஃபரை மிஸ் பண்ணுறாதீங்க. முழுக்க முழுக்க இந்த வீடியோ பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு வரவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஆஃபரு. அதுக்கோசரம் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இது முந்தி, இது ரன்னிங் ப்ளவுஸு. நம்ம சாரீ லென்த்தும் பார்த்தீங்கன்னா ஆறு முப்பது உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். எல்லா சாரியுமே உங்களுக்கு ஆறே கால் மீட்ரு வந்துடும். ப்ளவுஸோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்ரு வரும். நீங்கள் தனியாக எடுத்துக்கலாம், அதுலேயே கட் பண்ணிக்கணும். இது பார்த்தீங்கன்னா பார்டர்லெஸ்லேயே ப்ளூ கலர் எம்ப்ராய்டிங் சூப்பரான டிசைன் ஒர்க் போட்டு உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இப்போ காட்டிட்டு இருக்கிறது எல்லாமே பாருங்கள், முழுக்க முழுக்க சாம்பிள் தாங்க. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. பாருங்க, ஆர்டின் டிசைன் மாதிரி குட்டி குட்டியாக பூ design and contrast blouse, silver zari small border, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எம்ப்ராய்டிங்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஒர்க்லேயே வந்துடும். இந்த சேலையோட ப்ரைஸ் ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தாங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணுறாதீங்க. Regular price six hundred. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு வாங்க. இந்த ஆஃபர் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். நீங்கள் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கனாலும் இந்த ஆஃபர் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோக்கு ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி இந்த அளவுக்கு கிராண்ட் ஒர்க்கில் முந்தி, இது ப்ளவுஸு. கொஞ்சம் ஸ்பீடாக காட்டுறதுனால உங்களுக்கு தெரியாது. இல்லைன்னா ஃபோட்டோ கூட வந்தீங்கன்னா, வாட்ஸ்அப் வந்தீங்கன்னா ஃபோட்டோஸும் சென்ட் பண்ணிடுவோம். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா WhatsApp group link, மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறோம். நீங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நான் சாரீ சும்மா வியூ காட்டிகிட்டே இருக்கிறேன். டி வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதில் உங்களுக்கு டெய்லி அப்டேட் வரும். ஒரு ரீசேலே பண்ணுறீங்கன்னா நம்மக்கிட்ட நீங்கள் தாராளமாக ரீசேலிங் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரேட் ரீசனபிளாக கொடுத்துருக்குறோம். இது முந்தி இவ்வளோ கிராண்ட் ஒர்க்கில் வந்திருக்குது. இதுதாங்க blouse, running blouse, lavender colour saree இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு கூடியது. இது உடல், உடல் ஃபுல்லாகவே பாருங்கள், இந்த ஃப்ளார் டிசைன் எம்ப்ராய்டிங் குட்டி குட்டியாக பூ டிசைன் போட்டு சூப்பராக வந்துடும். ஃபுல்லாகவே டிசைன்ஸ் வந்துடும் பாருங்கள். சேலை ஃபுல்லாக ஒர்க்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் தாங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணுறாதீங்க, டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா silk cotton மெட்டீரியலில் நம்ம கொடுத்துருக்குறோம். வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா முந்தி உங்களுக்கு ப்ளைன் முந்தி வந்துடும் அண்டு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இது வந்து சாரீ சாரீ ஃபுல்லாகவே பாருங்கள் இந்த டிசைன்ஸ், இந்த எம்ப்ராய்டிங் சூப்பராக இருக்கும். இங்கே ஒரு டி இது ஒன்று இந்த அளவுக்கு கிராண்டாக கொடுத்துருக்குறோம் பாருங்கள். மல்டி ஒர்க்கில் சாரீ ஃபுல்லாகவே மல்டி ஒர்க்கு உங்களுக்கு வந்துடும்.
இது ப்ளூ கலர் சில்வர் எம்ப்ராய்டிங் பார்டரும் சில்வர் அண்டு காப்பர் ஒர்க்கில் கொடுத்துருக்கறனால எம்ப்ராய்டிங் அதே மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இதாங்க உங்களுக்கு முந்தி பாருங்க, முந்தி உங்களுக்கு கிராண்டாக வந்துடும். ப்ளவுஸு சிங்கிள் சாரீனா கூட நம்ம ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி கொடுத்துட்டுருக்குறோம். நம்ம ஷாப்போட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா அதுதான். நம்ம அது மட்டும் இல்லாத தமிழ்நாட்டில் மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் டெலிவரி டைமே நம்மக்கிட்ட. அதர் கண்ட்ரினா ஒன் வீக்கில் டெலிவரி கொடுத்துட்டுருக்குறோம். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி ஈஸியாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது மெஜந்தா கலர் சாரீ. இதுக்கு பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க் பார்டர் உங்களுக்கு வந்துடும். த்ரெட் ஒர்க்னா இந்த மாதிரி காப்பர் அண்ட் த்ரெட் ஒர்க்லேயே கொடுத்துருக்குறோம். இது வந்து முந்தி மாங்காய் டிசைன் குட்டி குட்டியாக வந்துடும். Not work and running blouse. இது வந்து சாரீ சாரீ ஃபுல்லாகவே இந்த டிசைன்ஸ் போட்டு உங்களுக்கு அழகாக வந்துடும். உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குதோ யோசனையே பண்ணாத, ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் ஆர்டர் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் ஆஃபர் ப்ரைஸில் சாரீஸ் வேணும்னா நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்குவாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து முந்தி இந்த அளவுக்கு கிராண்டாக இருக்குது பாருங்கள். முந்தி and contrast blouse, mustard colour blouse. இது வந்து உடல் உடல் ஃபுல்லாகவே இந்த டிசைன்ஸ் போட்டு உங்களுக்கு அழகாக வந்துடும். எந்த அளவுக்கு கிராண்டாக கொடுத்துருக்குறோன்னு பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சாம்பிள் கலர்ஸ் தான். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வச்சுருக்கணும். நீங்கள் டிஸ்பிளேல தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா குரூப் லிங்க்கு இந்த எல்லாமே கொடுத்துச்சுன்னு தான் காட்டியிருப்போம். இன்னும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வேணுன்னா டிஸ்பிளேல தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.